ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் என்னென்ன கீரை இருக்குந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்கள், நம்ம வீட்டில் முக்கரட்டை கீரை நிறைய இருக்குதுங்க. எல்லா கவர்லேயுமே முக்கரட்டை கீரை இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வெண்டைக்காய் செடி இருக்குது. இது பாருங்கள் தண்டங்கீரை. இந்த எந்த கீரைக்குமே நான் விதை போடலைங்க, அதுவாக வந்தது தாங்க. அதில் நான் வேற ஒரு விதை போட்டிருப்பேங்க, அது தன்னாலவே முளைச்சி வந்திருக்கு. இதில் பாலக்கீரை நிறைய போட்டிருந்தாங்க, கொஞ்சம் தான் வந்திருக்குது. இதில் பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை. இது பொன்னாங்கண்ணி கீரை நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டோம். அது நல்லா தளிர் விட்டு வருது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுவும் அப்படி தாங்க, நம்ம ஒரு குச்சி தாங்க வச்சோம். செங்கீரை பாருங்கள், இதுவும் எடுத்துட்டோம். புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரை வந்து இங்கெல்லாம் வந்துட்டு பொடி பத்து ரூபான்னு விற்கிதுங்க. ஒரு குச்சியை வந்து அஞ்சு ஆறாக கட் பண்ணி வச்சுருப்பாங்கங்க. இப்போ நம்ம வீட்டிலே கிடைக்கிறதால நமக்கு கீரை கிடைக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. இது பாருங்கள் வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு தெரியுதுங்களா? இதுலேயும் வந்து தண்டிக்கீரை வந்து அதுவாகவே முளைச்சி வந்திருக்குதுங்க. சிலோன் பசலைக்கீரைங்க. இதுக்குள்ளேயும் பாருங்கள் செவந்தி செடி வச்சுருக்கிறேன். அதை சுற்றி எத்தனை கீரை இருக்கிறாங்கன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் செடி வளர்க்க ஆரம்பித்தாலே செடிக்கு சுற்றி அதுவாகவே கீரை முளைச்சி வந்துடுதுங்க. நமக்கு இரும்பு சத்து இந்த கீரையில் நல்லாவே கிடைக்குங்க. அதனால் நம்ம வெளியில் போய் காசு கொடுத்து கீரை வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் ஒரு செடி வச்சாலே போதுங்க, அதுவாகவே தன்னால் வந்துடுறாங்கங்க. இங்கே பாருங்கள் கற்பூரவள்ளி. இது நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. ரசம் வச்சு குடிச்சோங்கன்னா சளியெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிருங்க. இதுலேயும் செங்கீரை கலந்து வந்திருக்காங்க பாருங்கள். வாங்க இதெல்லாம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி எந்த நம்ம வந்து தண்டுக்கீரை தாங்க எடுக்க போகிறோம். மீதி கீரைலாம் அப்படியே நிற்கட்டும். நான் வாரத்தில் மூணு டைம் கீரை வச்சுருவேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிறதால எனக்கு கீரை வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு கீரையில் கூட பூச்சியே இருக்காதுங்க. எல்லா கீரையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு கிடைக்கும். அது எலசு கீரைங்க, நல்லாவே டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இதில் இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து நம்ம செடிக்கு செடியும் வளர்ந்துக்குது, அதில் சுற்றி கீரையும் நமக்கு வந்து ஒரு உரமும் இல்லாமல் கெமிக்கல் இல்லாமல் கிடைக்குங்க. நம்ம உடம்புக்கு அப்படியே ச சத்து முழுசும் கிடைக்குங்க. இது பாருங்கள், இந்த கீரை எடுத்தாலே நமக்கு ரெண்டு வீட்டுக்கு சமைக்கிற அளவுக்கு கீரை வருங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதுங்க இல்லையா? இதுக்காக நீங்கள் வந்துட்டு கெமிக்கல் போடணும் இல்லைங்க. அப்படியே பூச்சி வந்ததுன்னா கெமிக்கலில் எந்த உரமும் யூஸ் பண்ணாதீங்க. வீட்டில் சாம்பல் இருக்கும் இல்லைங்களா, அந்த சாம்பலை தெளித்து விட்டிங்கனாவே பூச்சி வராதுங்க. நான் இதுங்களுக்கெல்லாம் முக்கால் வயசு வந்துட்டு ஆட்டோட புழுக்க இருக்குதுங்க இல்லையா, அதை தாங்க கொடுக்குறேன். நல்லாவே எல்லா செடியும் வருது. நீங்கள் இதை நினைக்கலாம் எல்லா வீடியோவிலும் ஆட்டு புழுக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு அதுதாங்க நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. எனக்கு வந்துட்டு நல்லா ஒரு பூச்சி எதுவுமே கிடை இருக்கிறது இல்லைங்க. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் இந்த கீரையை இப்போ எடுத்துட்டேன்னா ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தளிர் விட்டு வருங்க. நான் செடியை எப்பயுமே வேரோடு பிடுங்குறதே இல்லைங்க. மேலே கட் பண்ணி எடுத்துக்குவேங்க. அதுலேருந்து தளிர்த்து விட்டு அவங்களே வந்துடுவாங்க.
இந்த செடியிலேருந்து மேலே விதை வருங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த சீசனுக்கும் உங்களுக்கு வரும். பாருங்கள், எல்லா செவந்தி செடியை சுற்றி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ செவந்தி செடி இப்போ வச்சு இப்போ கட்டிங் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த சீசனுக்கு நிறைய பூ வைக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா? இவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி கீரை அறுவடை. பாருங்கள், ரெண்டு பிடி கீரை இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையானது இதிலேயே கிடச்சிருதுங்க. என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.